சைவ சமயத்துல மிக முக்கியமானவங்க நாலு சைவ குரவர்கள். அவங்க திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார். சிவ வழிபாட்டாளர்கள் அனைவருக்கும் திருவாசகம் எனும் நூல் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட திருவாசகத்தை நம்மளுக்கு தந்தருளியவர் மாணிக்க வாசக பெருமான். அப்படிப்பட்ட மாணிக்க வாசகரை சிவபெருமானே நேரடியாக வந்து ஆட்கொண்ட இடம்தான் இந்த ஸ்தலம் அமைந்திருக்கிற இடம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆவுடையார் கோவிலுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய வடக்கூர்ன்ற கிராமத்துல சிவகாமி அம்மை உடனுறை ஆதி கைலாசநாதர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சங்கள், வழிபாட்டு முறைகள் மற்றும் இந்த கோவிலில் நடந்த சில முக்கியமான வரலாற்று குறிப்புகளை பத்தி இந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன். அதனால இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி ஆன்மீகம், ஆன்மீக பயணம், நடைமுறை ஜோதிடம் மற்றும் லைஃப் கைடன்ஸ் சம்பந்தமான வீடியோக்களுக்கு என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கோவிலுக்குள்ள போகலாம். இந்த ஆதி கைலாசநாதர் திருக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான கோவில். தேவார வைப்பு ஸ்தலமான இந்த கோவில் திருநாவுக்கரசர் பெருமானுடைய ஆறாம் திருமுறையில அடைவு திருத்தாண்டகம் அப்படின்ற பதிகத்துல பாடல் எண் இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஏழுல இந்த கோவிலை பற்றின குறிப்புகள் இருக்கு. இந்த பாடல் பின்வருமாறு: கைலாய மலையெடுத்தான் கரங்களோடு சிரங்களூரும் நெறியக்கால் விரலார் செற்றோன் பயில்வாய பராய்த்துறை தென்பாலைத்துறை பண்டெழுவர் தவத்துறை வெந்துறை பைம்பொழிற் குயிலாலத்துறை சோற்றுத்துறை பூந்துறை பெருந்துறையும் குரங்காடு துறையினோடு மயிலாடுதுறை கடம்பந்துறை ஆவடுதுறை மற்றும் துறை அனைத்தும் வணங்குவோம் அப்படின்னு இந்த பாடல்ல பெருந்துறை அப்படின்ற ஒரு குறிப்பு வந்து இடம்பெற்றிருக்கு. இது திருநாவுக்கரசருடைய தேவாரம் அப்படின்றதுனால ஏழாம் நூற்றாண்டுலேயே இந்த தேவார பதிகம் பாடப்பட்டிருக்கு. அப்போ இந்த கோவில் ஏழாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலத்திலிருந்தே இந்த இடத்துல இருந்திருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கும் பழமை வாய்ந்த கோவில் இது. இந்த தேவார பாடல்ல பெருந்துறை அப்படின்ற வார்த்தை இந்த கோவிலை தான் குறிக்கும். ஏன்னா நம்மளுடைய திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டுல தான் மாணிக்க வாசகர் பெருமகனாரால் கட்டப்பட்டது. அதனால இந்த பதிகத்துல வர பெருந்துறை அப்படின்ற சொல் வந்து இந்த கோவிலை தான் குறிக்கும்.
கிபி எட்டாம் நூற்றாண்டுடைய முடிவு காலத்துல மதுரையை ஆண்ட அரிமர்தன பாண்டிய மன்னருடைய முதலமைச்சராக இருந்தவர் தான் வாத ஊரார். வழக்கம் போல அரிமர்தன பாண்டிய மன்னர் தன்னுடைய படைகளெல்லாம் சரி பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது தன்னுடைய குதிரை படையில குதிரைகள் ரொம்ப குறைவா இருக்கிறத கவனிக்கிறாரு. அதை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக புதிய குதிரைகளை படைக்காக வாங்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. இந்த பெருந்துறை அந்த காலத்துல வெளிநாட்டு வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு பெரிய துறைமுகமா இருந்திருக்கு. இந்த இடத்துக்கு வெளிநாடுகளிலிருந்து பலவிதமான குதிரைகள் வந்திருப்பதாக ஒற்றர்கள் மூலயமா மன்னருக்கு தகவல் போது. இந்த தகவலை தொடர்ந்து இந்த குதிரைகளை வாங்குவதற்காக மன்னர் வந்து முடிவெடுக்கிறாரு. இந்த வேலையை சரியா செய்யக்கூடிய நபர் வாத ஊரார் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து முதலமைச்சரை இந்த பணிக்காக அனுப்புறாரு. இப்படித்தான் மாணிக்க வாசகர் தன்னுடைய மன்னரின் கட்டளைக்கு இணங்க குதிரைகள் வாங்குறதுக்காக இந்த துறைமுக பகுதிக்கு வந்து சேர்றாரு. ஒரு நாட்டோட அமைச்சர் அவர் வந்து எந்த அளவுக்கு கம்பீரமான நடை உடை பாவனை கொண்டவராக இருப்பார். அதே மாதிரி எந்த மாதிரியான உடைகள் அணிந்திருப்பார், வைரங்கள், வைடூரியங்கள் மற்றும் பல முத்து மணிகள், ரத்தினங்கள் பொறித்த ஆடைகளையும் மணிகளையும் மாலைகளையும் அணிந்திருப்பார். அப்பேற்பட்டவர் தான் வாத ஊராரா இந்த ஊருக்கு வந்து சேர்றாரு. இந்த இடம் குருந்தை மரங்கள் நிறைந்த அடர்ந்த காடா இருக்கு. இந்த இடத்துல ஒரு பாடசாலை அமைத்து ஒரு குரு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறத கவனிக்கிறாரு. இந்த குருவை பார்த்த உடனே வாத ஊராருக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு உணர்ச்சி ஏற்படுது. அந்த குருவினால் ஈர்க்கப்பட்ட வாத ஊரார் குருவிடம் சென்று உபதேசம் கேட்கிறாரு. அந்த குரு தன்னிடம் இருக்கும் பொற்காசுகளை வைத்து சிவபெருமானுக்காக ஒரு கோவில் கட்டுமாறு வலியுறுத்துறாரு. குருவாக வந்து அமர்ந்திருப்பது கைலை மலையான் என்பது வாத ஊராருக்கு தெரியல. அதனால வாத ஊரார் என்ன செய்யறாரு, குருவிடம் வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. இது மக்களுடைய பணம், நான் குதிரை வாங்க வந்திருக்கிறேன், இதை கொண்டு கோவில் கட்டுவதா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது குருவாக அமர்ந்த சிவபெருமான் தன்னுடைய பார்வையினால் நயன தீட்சையை வழங்குறாரு. இந்த நயன தீட்சை வாங்கினதுக்கு அப்புறமா வாத ஊராருக்கு தான் ஏன் இங்க வந்தோம் அப்படின்ற விஷயமே மறந்து போயிட்டு ஒண்ணுமே புரியாத ஒரு நிலைக்கு போயிடுறாரு. இதுதான் சிவபெருமான் வாத ஊராருக்கு கொடுத்த முதல் தீட்சை. இந்த தீட்சை வாங்கினதுக்கு அப்புறமா தான் ஸ்பரிச தீட்சையும் திருவடி தீட்சையும் வாத ஊராருக்கு கிடைக்குது. இந்த நிகழ்வு நடந்த இடம் வேற எங்கேயும் இல்லை, இந்த ஆதி கைலாசநாதர் கோவில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான். இந்த இடத்துல முதலமைச்சர் வாத ஊராருக்கு தீட்சை கிடைச்சதுக்கு அப்புறமா தன்னுடைய அமைச்சர் வாழ்க்கையை துறந்து துறவரம் பூன்றாரு.
தான் கொண்டு வந்த பொற்காசிகளை வைத்து இன்றளவும் உலகமே வியக்கக்கூடிய ஆவுடையார் கோவில் எனும் திருப்பெருந்துறையில ஆத்மநாத சுவாமிக்கு ஒரு பெரிய சிவாலயத்தை கட்டுறாரு. வாதவூரார் என்கிற மாணிக்க வாசகரால் கட்டப்பட்ட ஆவுடையார் கோவிலை பற்றின முழு காணொலிகள் என்னுடைய யூடியூப் சேனல்ல இருக்கு. அதற்கான லிங்கை இந்த வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அவசியம் அந்த வீடியோவையும் பாருங்க. இந்த நிகழ்வுகள்லாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் அமைச்சராக வந்த வாதவூரார் மாணிக்க வாசகராக மாறினார். சிவபெருமானால் ஆட்கொள்ளவும் பட்டார். இதன் விளைவாகத்தான் சிவபெருமானை நோக்கி திருவாசகம் எனும் அற்புதமான நூலை பாடினாரு. இந்த நிகழ்வுக்கு அப்புறமா தான் நரிகளை குதிரையாக்குவது, பிட்டுக்கு மண் சுமப்பது, பிரம்படிப்பட்டது, இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும். அநேகருக்கு விருப்பமான மாணிக்க வாசகரின் வாழ்க்கையில இந்த கோவில் மிக மிக இன்றியமையாதது. ஏன்னா இந்த இடத்துல தான் சிவபெருமானால் மாணிக்க வாசகர் நேரடியாக ஆட்கொள்ளப்பட்டார். ஒருவேளை நீங்க திருப்பெருந்துறையில இருக்கிற ஆவுடையார் கோவிலுக்கு வரீங்க அப்படின்னா இந்த ஆதி கைலாசநாதர் கோவிலுக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டதுக்கு அப்புறமா தான் நீங்க ஆவுடையார் கோவிலுக்கே போகணும். இந்த கோவில்ல மூலவரான ஆதி கைலாசநாதர் சதுர ஆவுடையில காட்சி கொடுக்கிறாரு. அம்பாள் அர்த்த மண்டபத்துல நின்ற கோலத்துல காட்சி அளிக்கிறாங்க. இந்த கோவில் ஆவுடையார் கோவிலுக்கும் முந்தைய காலத்துல கட்டப்பட்ட கோவில். கோவிலுக்கு போனோமா வந்தோமா அப்படின்னு இல்லாமல் எப்போ கோவில்களுக்கு போனாலும் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது அந்த கோவிலில் நீங்கள் செலவு செய்ய பாருங்கள். மேலும் இந்த கோவிலில் தட்சிணாமூர்த்தி, வலம்புரி விநாயகர், வள்ளி தெய்வானை உடன் இருக்கும் சுப்பிரமணியர், பைரவர், சந்திரன், சூரியன் இவங்க எல்லாருக்குமே உப சந்நிதிகள் இருக்கு. இதுதான் இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் காசி வில்வம். இந்த திருக்கோவில் தினமும் காலையில் ஆறரை மணிலேருந்து பதினோரு மணி வரைக்குமோ, மாலையில் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்குமோ திறந்திருக்குங்க. இந்த கோவிலில் நான் இருந்த ஒவ்வொரு நொடியும் சிவபெருமானே நேரில் வந்து அமர்ந்த இடம் அப்படின்ற ஒரு விஷயத்த மனசில் வச்சு தான் இங்கே நான் வந்து வழிபாடு செய்தேன். இந்த கோவிலுக்கு வந்தால் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். சிவபெருமானே நேரடியாக வந்து அமர்ந்த இடம்ங்க. இங்கே வந்து வேண்டுனா இறைவனோட அருள் முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். முதல்ல இந்த கோவிலுக்கு வர்றதே இறைவனோட பெரிய அருள் கடாட்சமாக தான் இருக்கும்.
மாணிக்க வாசகரை பற்றியும் ஆவுடையார் கோவில் எனும் திருப்பெருந்துறையை பற்றியும் பல தகவல்கள் கொண்ட முழு காணொளிகள் பகுதி ஒன்று, ரெண்டு, மூணு அப்படின்னு சொல்லி என்னுடைய யூடியூப் சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோஸ்க்கான லிங்க்கை வந்து இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவசியமாக அந்த காணொளிகளையும் நீங்கள் பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த மாதிரி மேலும் பதிவுகளுக்கு என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இரநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவாலயங்களுக்கு பயணம் போய்கிட்டு இருக்கிறேன். அந்த பயணங்களின் வீடியோவும் என்னுடைய யூடியூப் சேனலில் வந்த வண்ணம் இருக்கும். அதை பார்க்குறதுக்கும் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.